ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to our channel. ஆக்சுவலாக எனக்கு இந்த செடி கொடி அதெல்லாம் வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். இப்போது ரீசெண்ட் டேஸாக நான் வந்துட்டு இந்த மணி பிளான்ட்டு அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அது கூடவே வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து வளர்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நான் மார்க்கெட் போயிட்டு பொன்னாங்கண்ணி கீரை 10 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்து அந்த தண்டுலாம் வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சரி அந்த பழைய கேனு, அப்புறம் வந்துட்டு அந்த பானை, அப்புறம் 2-3 பூச்செடி அதிலலாம் மண் நிரப்பி அந்த நம்ம வாங்கிட்டு வந்த பொன்னாங்கண்ணி தண்டை நான் நட்டி வச்சுருந்தேன். அது பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக சூப்பராக தழுத்து வந்துட்டு நிறைய வந்துட்டு கீரை முத்திட்டதுக்குள்ளே நம்ம வந்துட்டு பறித்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு, ஏன்னா மார்னிங் எனக்கு நைட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1 hour எடுத்தது. மார்னிங் எனக்கு அந்தளவு டைம் இருக்காது. ஏன்னா நான் காலையில் எழுந்துச்சி வாக்கிங் போகணும், மறுபடியும் வந்துட்டு குக் பண்ணணுன்னால எனக்கு டைம் இருக்காதா. அதனால் சரி நைட்டே பண்ணிடலாம் அப்படின்ட்டு எங்கள் அக்காட்ட பேசிக்கிட்டேன்னு நான் வந்துட்டு இதை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு அப்படிங்கிறத என்னால் காட்ட முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நான் வந்துட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இப்போது ஒரு எப்படி சொல்கிறது, அதை நம்ம பார்த்து பார்த்து வளர்த்துட்டு கட் பண்ணுறச்சுல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த செடியில் தான் நான் முழிப்பேனே. எனக்கு பச்சை பச்சேர்னு நம்ம கண்ணில் ஏதோ குளிர்ச்சியாக பார்க்குறப்ப அந்த டேவே எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப சூப்பராக போகிற மாதிரி இருக்குமா. கட் பண்ணச்சில மனசில் நினச்சிக்கிட்டே கட் பண்ணேன். ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி அப்படி பாதுகாத்தேனே, இப்போ நம்ம வதக்க போகிறோமே அப்படின்ட்டு மனசுக்குள்ளே உள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக புழுவு திங்கிறதுக்கு நானே சமைச்சு நானே சாப்பிட்றலாம்ல. இத்தனை நாள் தண்ணி ஊற்றி வளர்த்ததுக்கு சரி நம்மளுக்கு வந்து ஏதோ பல்காக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமும் இருந்தது. இருந்தாலும் கட் பண்ணுறப்போ எனக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நாளைக்கு காலையில் நான் தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த செடி எதுவுமே இருக்காது, பச்சை பசேன்னு எதுவுமே இருக்காதுல்ல. அதெல்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருந்தது. சரி என்ன பண்ணுறது, இதுதான் சுச்சுவேஷன், இதுதான் நடக்கும்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு கவலைப்பட்டு என்ன ஆக போகுது, எதுவுமே ஆகாது இல்லையா. அதுக்கப்புறம் என்ன, வாங்க இன்ட்ரெஸ்டடாக அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு நான் வந்துட்டு அந்த குடத்துலையும் தண்ணி கேன்லேயும் வச்சதே எனக்கு நிறைய கீரை வந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த பூச்செடியிலலாம் அந்த பூந்தொட்டி இருக்கு இல்லையா, அதில் வச்சுருந்ததுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே அந்த கீரை வந்து நல்லாவே தழுத்து வந்திருந்தது. குறையே சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு வளர்ந்து வருமானு எனக்கே டவுட்டு தான். ஏன்னா எங்கள் ஊரில் வீட்டில் அம்மா அந்த கரம்ப மண் சொல்லுவாங்களா, அதுதான் இருக்குமா, அதில் நம்ம போட்டிருப்போம், அது நல்லா கொடி விட்டு சூப்பராக வளர்ந்துருக்கும். இங்கே எப்படிடா வளரும்னு ஒரு டவுட் இருந்தது. இருந்தாலுமே ஓரளவுக்கு சூப்பராக வளர்ந்து வந்துட்டு கீரையெல்லாம் கட் பண்ணி முடித்து எடுத்த கையோட அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த குப்பைங்க, குப்பைலாம் இல்லை, அந்த சிந்தின கீரை அதெல்லாம் அந்த பூச்செடியில் அந்த தொட்டிலலாம் அங்கங்கே இருந்ததா, சரி அதையும் கையோட க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பூ அந்த ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு அந்த தொட்டி ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிகிட்டே வந்திருந்தேன். அதுக்கப்புறம் சரி இந்த கொஞ்சம் கொஞ்சம் நான் விட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அடுத்து இது க்ரோத் ஆகும் இல்லையா, ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அக்கா சொல்லியிருந்தா, கொஞ்சமாக கட் பண்ணுன்னு சொல்லியிருந்தா. அதனாலுமே நான் கொஞ்சம் விட்டுட்டு தான் நான் கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அடுத்த டைம் இதுலேருந்து தான் நம்மளுக்கு வளர்ந்து வரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ரூட்ஸ் எல்லாம் நான் நிறைய கட் பண்ணவே இல்லை, பிடுங்கலை. ஆக்சுவலாக அந்த கீரையை களை எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி எடுக்காமல் நான் கட் பண்ணி தான் எடுத்தேன். அந்த மாதிரி எடுத்தா மறுபடியும் நம்மளுக்கு நட்டி வைக்கணும், ஏன்னா இதுவே நல்லா வேர் போட்டு இருக்கும்ல அப்படின்ட்டு நான் கொஞ்சமாக கட் பண்ணி மட்டும் எடுத்துட்டேன். எங்கள் ஊர்லலாம் இந்த கிராமம் சைடு தானா அந்த களை எடுக்கிறது, வெட்டுக்களை கைக்களை அப்படின்ட்டு நல்லா ஃபேமஸாக இருக்கும். இந்த மழை நேரம் வந்துட்டாலே, அந்த விதப்பு நேரம் வந்துட்டாலே களை எடுக்க போகிறோம், கை களையான் வெட்டுக்களையான் வாங்க போகலாம் அப்படின்ட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கூட்டம் இருக்கும் அந்த டைமுக்கு வேலைக்கு போகிறதுக்கு. ஆனால் நாங்கள் அந்த பக்கமே போனதில்லை. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணச்சுல எனக்கு அதெல்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த வேலையாக அந்த வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு சரி கீரையை ஆயலாம், நாங்கள் வந்து ஆயிரம் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோமே. நான் உக்காந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக உட்காந்து கீரையை ஆய ஆரம்பிச்சிட்டு ஒரு சில இலையில மட்டும் இந்த பூச்சி கடிச்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருந்தது. அதெல்லாம் மட்டும் தனியாக விட்டுட்டு நான் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு யார்ட்டையும் பேசலை, நான் தனியாக பண்ணதுனால சரி அப்படின்ட்டு நான் யூடியூப்பில் நல்லா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அந்த படத்தை போட்டுட்டு நான் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 minutes இருக்கும் அந்த ஒரு கொத்து கீரையை நான் கை பார்க்குறதுக்கே அவ்வளோ டைம் எடுத்தது. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்ததுனால நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியல. படத்தையே பார்த்துக்கிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக. அப்புறம் எங்கள் அம்மாலாம் உட்காந்து கீரை அந்த பறித்து கொடு ஆஞ்சு கொடுன்னு சொன்னால் நான் பண்ணியே கொடுக்க மாட்டேன். ஆனால் இப்போ போய் நம்ம யார்கிட்ட கொடுக்க முடியும், நமக்கு தேவைன்னா நம்ம தானே பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே டைம் எடுத்துகிட்டு நான் வந்து அந்த கீரையெல்லாம் ஆஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா அந்த கீரையெல்லாம் அந்த அதை தான் கை பார்க்குறப்ப தான் தோணுச்சு, சின்ன பிள்ளையில ஒரு வேலை பண்ண மாட்டோம், இங்கே வந்துட்டு தனியாக இருந்து சமைச்சி சாப்பிட்டு வேலை பார்க்குறப்ப தான் எல்லா கஷ்டமும் புரியுது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஊர்லலாம் இந்த கிராமத்து சைடு காட்டுங்களில் இன்னொரு கீரை இருக்கும். அதெல்லாம் எங்கள் அம்மா பிடுங்கிட்டு வந்தாங்கன்னா அதெல்லாம் நாங்கள் நல்லாவே இன்ட்ரெஸ்டடாக கை பார்ப்போமா. இது கொஞ்சம் ஒவ்வொரு இலையா எடுக்கிறனால கொஞ்சம் டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு தட்டு நிறைய நிறைய கீரை வந்திருந்தது. அப்புறம் நட்டி வைக்கிறதுக்கு தனியாக நான் பிரித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வேஸ்டானதை தனியாக பிரிச்சுட்டேன். ஒரு பாலித்தீன் கவருக்கு அரை பாலித்தீன் கவர் வந்து எனக்கு கீரை நிறையாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு செடிங்களுக்கெல்லாம் நைட்டே கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா காலையில் வாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். காலையில் வடைச்சட்டியில் போட்டுட்டு பொரியல் பண்ணிட்டேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை எப்படி இந்த பொரியல் ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த விலாகில் ஒரு கதையாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கீரை வளர்த்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Tata, bye.